நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு பெட்டி வரவு வந்திருக்குங்க. பொடி வந்து முந்நூறுலேருந்து நானூறு வரைக்கும் போயிருக்கு. மீடியம் வந்து நானூறுலேருந்து ஐநூறு, ஐநூற்றம்பது வரைக்கும் போயிருக்கு. நல்ல பெஸ்ட்டு தக்காளி வந்து அறநூற்றம்பது ரூபா இன்றைக்கி டாப்பு போயிருக்குங்க.
ரெண்டு மூணு கொட்டுறா அளவு பாடுற இருபது
அவர் பார்த்துட்டா.
இங்கே தக்காளி
போட்டப்பா போட்டப்பா போட்டப்பா.
அறநூறுவாண்ணே.
ஓனரும் தெரியுமா?
அறநூறுவா
இருபத்தஞ்சு வெட்டி ஏழு இருக்குதப்பா. ஃபுல் பருத்தி பதினெட்டு கிலோ தக்காளியப்பா.
அறநூறுவா அறநூறுவா.
எவ்வளோங்க? அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா எஸ்எல்.
அவ்வளோதானா?
அடுத்து
ஓகே.
அதுல ஒரு நாலு வருஷம் மண்ணு கை மார்க்காய்.
மரக்காய் மண்ணுக்காய் எல்லாருக்கும் இருபத்தி எட்டு வெட்டி அருமையான தக்காளி போட்டு இந்த மூணு அந்த மூணு போட்டு இருபத்தி எட்டு வெட்டி சூப்பர் தக்காளி போட்டு சூப்பர் தக்காளி ஐநூறு ரூபா தக்காளி ஐநூறு ரூபாய் ஒரே மாதிரி தக்காளி ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அறுநூறு ரூபா அறுநூறு அறுநூறு ரூபா அறுநூறு ரூபா ஓடிசி. அடுத்து ஒரு இருபது வெட்டி ஏழு இருபதே வெட்டி ஏழா ஐநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது ரூபா பிரபா.
ஐநூத்தம்பது ரூபாண்ணே.
அடுத்தது நாலே வெட்டி தக்காளி நாலே வெட்டி அதே ஐநூறு ரூபா தக்காளி அதே ஐநூறு ரூபாய் ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அறுநூறு ரூபா அறுநூறு ரூபா சுதாகர். அடுத்து பந்தல் தக்காளி பந்தல் தக்காளி சூப்பர் கோல்டு வரப்பா ஐநூறு ரூபா தக்காளி ஐநூறு ஐநூத்தி ஐம்பது அறுநூறு அறுநூத்தி பத்து இருபது முப்பது அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி நாற்பது ரூபா அறுநூத்தி நாற்பது அறுநூத்தி நாற்பது ரூபா எஸ்எல். அடுத்து ஏப்பா அறுபத்தி ரெண்டே வெட்டி தீ கலர் தக்காளி தீ கலர் கொட்டுப்பா. ஏப்பா தீ கலர் தக்காளி அறுபத்தி ரெண்டு வெட்டி ஒரே லாட்டு மீடியம் தக்காளி கொடுப்பா. அறுபத்தி ரெண்டே வெட்டி தக்காளி வரப்பா அதே ஐநூறுரூவா தக்காளி அதே ஐநூறு ரூபா ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறு ரூபா தீ கொட்டு பன்னெண்டு கொடுப்பா. வெறும் அறுநூறு டிப்பரே அறுநூறு ரூபாய்க்கு தீ கொட்டு. சூப்பர் மீடியம் அறநூறு அறுநூறு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா அறுநூத்தி இருபது அறுநூத்தி இருபது ரூபா கூட பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபது ரூபா விற்க நடக்குது. பதினாறே வெட்டி ஏழை பதினாறே வெட்டி அதே அறுநூறு ரூபா பத்து ரூபாய் இருபது ரூபா முப்பது ரூபா அறுநூத்தி முப்பது அறுநூத்தி முப்பது ரூபா அறுநூத்தி முப்பது ரூபா விற்க நடக்குது. அதேதானப்பா. ஏப்பா ஐம்பத்தி மூணு வெட்டி ஒரே லாட்டு கொடுப்பா. ஐம்பத்தி மூணே வெட்டி ஒரே லாட்டு அருமையான தக்காளி வெறும் ஐநூறு ரூபாய்க்கு வெறும் ஐநூறு ரூபாய் சூப்பர் கோல்டு கொடுப்பேன் கொடுப்பா. ஐநூறு கொண்டு போதீங்க. ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ரூபா ஐநூத்தி ஐம்பது இது கொடுப்பா மேல கொடுப்பா.
ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது ரூபா எஸ்எல். அடுத்தது கோல்டன் கோல்டு போட்டப்பா. பன்னெண்டு வெட்டி கோல்டன் கோல்டு
பாத்தியா இல்லையா?
போட்டு இந்த மூளை இந்த மூளை போட்டப்பா. எப்போ பன்னெண்டு வெட்டி சூப்பர் கோல்டு வருது. எப்போ சூப்பர் கோல்டு ஆறுநூறுவா தக்காளி ஆறுநூறுபா, பத்து ரூபாய், இருபது ரூபா, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா எஸ்எல். அடுத்தது
ஒரே
எப்பா முப்பதே வெட்டு எம்சோனா
எம் சோனா.
எம்சோனா எம்சோனா முப்பதே வெட்டி போட்டப்பா. முப்பதே வெட்டு ஐநூறுரூவா தக்காளி ஐநூறுரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா தூக்கி கொடுப்பா. ஐநூற்றி ஐம்பது, ஆறுநூறுபா, ஆறுநூறு, ஆறுநூறுபா சூப்பர் கோல்டு. அறநூறு, அறநூறுபா விய நடக்குது. நாற்பது வெட்டி ஏழாமாப்பா. நாற்பது வெட்டி ஏழா அதே அறுநூறுவா தக்காளி கோல்டு அறுநூறுபா தூக்கி கொடுப்பா கொடுப்பா. அறுநூத்தி பத்து, இருபது, முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா குரு. அடுத்தது
அதுலயே நாலு வேட்டி மரக்காய் ஓட்டக்காய்.
தக்காளி முந்நூறு ரூபாய்.
அதான் முடிஞ்சு. அதான் அது.
அதான் நீங்க இங்கே கொட்டினீங்கன்னா இல்லை, அங்க நின்று கொட்டினா தெரியும்.
வெட்டி ஏழா கோல்டன் கோல்டு தக்காளி கொடுப்பா. கோல்டன் கோல்டு இருபத்தி முப்பது வெட்டி ஏழா கொடுப்பா, தூக்கி கொடுப்பா.
மாமா மாமா வாங்கி
ஏ குரு எத்தனை விழுந்துருக்குது தம்பி?
பதட்டு படம் கொட்டு,
ஏ குரு எத்தனை விழுந்துருக்கு தம்பி?
பதட்டு படம் கொட்டு, கை வச்சு கொட்டாத, கொட்டுறா கொட்டுறா மாப்பிள.
எண்பத்தி ஒன்று.
நீங்க
டேய் போடலாங்களா?
சிரிக்காதீங்கடா.
பதினஞ்சு வெட்டி ஏழா, பதினஞ்சே வெட்டி ஏழா கொடுப்பா. ஐநூறுரூவா தக்காளி ஐநூறு ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஆறுநூறு ரூபா, பத்து ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து ரூபா மாறி.
அவ்வளோ முடிஞ்சதே நாளைக்கு.